வணக்கம் நண்பர்களே! தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்கு வீடுகளை கட்டித் தருவதற்காக தமிழக அரசு ஒரு முக்கியமான திட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதுதான் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். இந்த வீடியோவில் இந்த திட்டம் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் என்றால் என்ன? இந்த திட்டம் முதலில் இரண்டாயிரத்து பத்தில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள குடிசை வீடுகளை மாற்றி அனைத்து ஏழை மக்களுக்கும் பாதுகாப்பான கான்கிரீட் வீடுகளை வழங்குவதே இதன் முக்கிய நோக்கம். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் குடிசையில்லாத தமிழகத்தை உருவாக்குவது, ஏழை மக்களுக்கு பாதுகாப்பான வீடுகளை வழங்குவது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் ஒரு லட்சம் வீடுகள் கட்டும் திட்டம். அரசாங்கம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கும். வீடுகள் முன்னூற்று அறுபது சதுர அடியில் கட்டப்படும். இந்த திட்டத்தின் நன்மைகள்: வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடு, சிறப்புமிக்க நூறு சதவீதம் அரசு மானிய உதவி, வீடு கட்டும் செலவு நான்கு தவணைகளாக வழங்கப்படும். நிலம் இல்லாதவர்களுக்கு அரசு இலவசமாக வீட்டுமனை வழங்கும். வீட்டுக்கு கூடுதல் வசதிகள் செய்ய விரும்பினால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வசதி. யார் விண்ணப்பிக்கலாம்? சரியான தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழை குடும்பங்கள், கிராமப்புறங்களில் குடிசை வீடுகளில் வசிப்பவர்கள், குறைந்தபட்சம் முன்னூற்று அறுபது சதுர அடி நிலம் வைத்திருப்பவர்கள், தனிப்பட்ட பட்டா வைத்திருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வருமானச் சான்றிதழ், வீட்டு பட்டா சிட்டா, வங்கி கணக்கு விவரங்கள். யார் விண்ணப்பிக்க முடியாது? ஏற்கனவே சொந்தமாக வீடு வைத்திருப்பவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், நிலத்தை வணிக நோக்கத்தில் பயன்படுத்துபவர்கள். வீடுகள் எப்படி கட்டப்படும்? வீடுகள் முன்னூற்று அறுபது சதுர அடியில் கட்டப்படும். முக்கால் சதுர அடியில் கான்கிரீட் கூரை, மீதமுள்ள அறுபது சதுர அடியில் தீப்பற்றாத பொருட்களால் கூரை. கட்டுமான பொருட்கள் அரசு தரமானவை. விண்ணப்பிக்க எப்படி? இந்த திட்டத்திற்கு நேரடியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. ஒன்று, அரசு கணக்கெடுப்பு மூலம் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். இரண்டு, எந்தவொரு கணக்கெடுப்பிலும் பெயர் இல்லை என்றால் ஊராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். மூன்று, கிராம சபை ஒப்புதல் பெற்ற பிறகு அரசு வீடு ஒதுக்கப்படும். விண்ணப்ப நிலை சரிபார்ப்பது எப்படி? இணையதளத்தில் சென்று செலக்டட் கேண்டிடேட்ஸ் பட்டியலில் உங்கள் பெயர் சரிபார்க்கலாம். உங்கள் பெயர் இல்லை என்றால் வெயிட்டிங் லிஸ்ட் கேண்டிடேட் பகுதியில் தேடிக்கொள்ளலாம். வீடுகள் எப்படி ஒதுக்கப்படும்? வீடு பெண்களின் பேரில் ஒதுக்கப்படும். நிலம் பெண்களிடம் இருந்தால், ஆண்களிடம் இருந்தால் கணவன் மனைவி இருவரின் பேரில் ஒதுக்கப்படும். வீடு விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் முன்னுரிமை பெறுவர். ஒற்றோ இதுபோன்ற தகவல்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், காமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.